வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, நம்ம இப்போ வந்து ஒரு ட்ரிப்பாக வந்து இன்னைக்கு சண்டே. ஸோ ட்ரிப்பாக வந்து நம்ம இங்கே என்றைக்கு போகிறோம், எங்கே போகிறோன்னா ஸ்நேகதீரம் பீச். அது எங்கே இருக்குன்னா கேரளாவில் திருச்சூரில் வந்து இருக்குது ஸ்நேகதீரம் பீச். அங்கே தான் நம்ம ட்ரிப் போகிறோம். யார் யாருன்னா குட்டீஸு, அப்புறம் என்னோடய ஒய்ஃபு, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்க. நம்ம வீடியோ போக போக பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த ட்ரிப்புங்கிறது. நம்ம எதுக்காக மெயினாக போகிறோன்னா சன்செட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரீசெண்டாக இப்போ கல்யாணம்னால இப்போ ட்ரிப் போனால் தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ட்ரிப்பாக நம்ம இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். சரி வாங்க, நம்ம பீச் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம பிளான் பண்ணது ஒன் டே ட்ரிப்பாக தான் நம்ம திருச்சூர் பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே நாலஞ்சு ஸ்பாட் பாட்டு வந்தோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. உங்- நீங்களும் உங்களோட லீவ்னால ஒன் டே ட்ரிப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம் சொல்லலாம். நம்ம வந்து இப்போ ஸ்நேகதீரம் பீச் திருச்சூர் தான் போயிட்டு இருந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ், நம்ம லொக்கேஷன்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வருது. நம்மளோட பொலிரோ பீஸ்ட்டை வந்து ஃபுல்லாக கண்டிஷன்ல எல்லாம் செக் பண்ணிட்டு டீசல்லாம் அடிச்சு ஏரெல்லாம் செக் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். பாலக்காடு ஹைவேஸில் வந்தாலே பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையும் அந்த அழகும் பார்த்தீங்கன்னா நம்மளை வா வா உள்ள வா அப்படின்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். கேரளா கேரளா தான், அந்த அளவுக்கு பைபாஸ் ரோடு சூப்பராக இருக்கும். நம்ம பாலக்காடு பைபாஸில் போயிட்டு இருக்கிறோம். பாலக்காடு பைபாஸ்ன்னா பார்த்தீங்கன்னா திருச்சூர் அப்படின்னாலே பாலக்காடு டு திருச்சூர் மெயின் ஒரு ஒரு நம்மளோட ஸ்பாட்டுனா இது ஒரு ஸ்பாட். என்னன்னு பார்த்தீங்கன்னா டனல். இந்த டனல் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், குதிரன் டனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டனல் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாலேயே அஹ், ரொம்ப லாங்கஸ்டான ஆறு வழிச்சாலை டனல் அப்படின்னு சொல்லலாம். அஹ் ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் டனல் போயிட்டே இருக்கும். இந்தியாலேயே மிகப்பெரிய ஆறு வழிச்சாலை நீளமான ஒரு டனல், அந்த புகழ் பெற்றது. இந்த டனலுக்குள்ளே நம்ம பூந்து போகும்போது அதோட நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கை வந்து கேமராவை எடுத்துரும், கேமரா வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு புதுமையான அனுபவமாக இருக்கும். நாங்களும் பார்த்தீங்கன்னா இந்த டனலுக்குள்ள போகும்போது அவ்வளோ எக்ஸைட்டடாக போயிட்டு இருந்தோம். அஹ் நம்ம கிட்டத்தட்ட மூ- மூன்றரை மணி நேரம் ட்ராவலு. காலையில் ஏழு மணிக்கு நம்ம கிளம்புனது. ஏழு மணிலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து சாப்பாடு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகும்போதே நாங்கள் சாப்பாடெல்லாம் கொண்டு போயிட்டோம். கொண்டு போயிட்டோம்னா கே கேரியர் இது பண்ணி பேக் பண்ணி நம்ம பீச்சில் கொண்டு போயிட்டோம். போயிட்டு ஒரு லொக்கேஷன் தேடிட்டே இருந்தோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு திருச்சூர் ரோட்டில் தான் நம்ம அந்த டனலை தாண்டி ஒரு லொக்கேஷன் ஸ்பாட் பண்ணோம். எங்கள் ஃபேமிலியாக வந்து என்னோட ஒய்ஃப் ஃபேமிலி, அப்புறம் வந்து அந்த குட்டீஸ் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் தான் வந்து இந்த ஒன் டே ட்ரிப் இது பண்ணோம். இந்த வீடியோ வந்து ஒரு ஒன் மந்த் பிஃபோர் எடுத்தது. அஹ் நம்ம ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். கேரளாக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரப்பர் ட்ரீ தான். பாருங்க எப்படி இருக்குன்னு. பீஸ்ஃபுல்லாக வந்து நம்ம லஞ்சை வந்து கழிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்பாட்டட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்மளோட ட்ரிப்போட மெயின் பிளான்ஸே ஆரம்பிப்பது. நாங்கள் வந்து பெட்ஷீட்டில் விரித்து உட்காந்தாச்சு.
பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சூர் ஸ்நேகதரம் பீச்சுக்கு தான் பிளான் பண்ணி வந்தோம். பிளான் பண்ணி வந்தபோது நம்ம வந்து மத்தியானம் சாப்பாடு கடைக்கு போகலாமான்னு யோசித்தோம். அதை அதை தவிர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி பெட்ஷீட்டில் போட்டு ஒரு ரப்பர் காட்டுக்குள்ளே ஒரு நிழலான பாங்கான இடத்துல வண்டியை நம்ம பீச் நிப்பாட்டி வச்சு பீச்சை காமிச்சிருங்க.
பீச்லேருந்து நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த சிக்கன் கிரேவி, சப்பாத்தி, அப்புறம் ஒயிட் ரைஸு ஒயிட் ரைஸ் இருக்குது, எல்லாமே போட்டு நம்ம சாப்பிட்ருக்கோம். இங்கே பாருங்க, இவங்க கட்டுக்கன்னு கட்டிகிட்டு இருக்காங்க. இவங்களை அப்படியே காமிச்சிருங்க, இவங்களை காமிச்சிருங்க காவியா. காமிச்சாச்சா? அது அது அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து பசி ஆகுது, சாப்பிட்டு போக போக லாக் கண்டிப்பாக பண்ணுவோம்.
நல்ல பசியாக இருந்தால் இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு ரப்பர் தோட்டத்து நடுவில் ரோட்டோரமாக வீடுகள் வந்து கம்மியான ஆள் நடமாட்டம் அளவாக இருக்கிற இடத்துல நல்லா பசியார உணவு அருந்திட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு இருந்தோம். பாருங்கள், ரப்பர் ட்ரீலேருந்து ரப்பர் வந்து எப்படி லேயர் லேயர் அறுத்துட்ருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரொஃபஷனலாக இது பண்ணிட்டு இருப்பாங்களா தெரியுது. நாங்கள் பக்கத்து வீட்டில் தான் போய் தண்ணியெல்லாம் வாங்கினோம். அந்த தண்ணி கொடுக்கும்போது அது அந்த தோட்டம் வந்து அவங்களோட இதுதான். பக்கத்தாலேயே ரப்பர் வந்து அந்த இதுக்குண்டான அந்த எப்படி அறுவடை செய்யறது அந்த இதெல்லாம் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு, யாருமே இல்லை. நாங்கள் ஜாலியாக நாங்கள் பாட்டுக்கு விளையாடிட்டு நல்லா ஓடிட்டு இது பண்ணோம். ஏன்னா சாப்பிட்டது கொஞ்சம் செரிமானம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னும் ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் இருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருச்சூருக்கு. நம்மளோட மெயின் ஸ்பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர் தான். நாங்கள் அப்படியே வண்டி மெதுவாக எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் திருச்சூர் போயிட்டு ஃபஸ்ட்டு பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் போகிறது தான். ஆனால் அதுக்கு முன்னாடி திருச்சூரில் ஜூ அண்ட் மியூசியம் இருக்குன்னு சொன்னாங்கன்ட்டு நாங்கள் ஜூ அண்ட் மியூசியம் பார்க்க போயிட்டோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா தான், ரொம்பவுமே பரவாயில்ல. சரி, நாங்கள் ஜூக்குள்ளே போனதுனே சரி ஆஸ் யூஸ்வல் நம்ம ஜூ மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக போக அதான் நமக்கு அவ்வளோ எக்ஸைட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஆச்சுன்னு சொல்லலாம். நம்ம கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் இங்கே வஉசி பார்க் இருக்குது, அங்கே சில மிருகங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பாருங்க, முள்ளம்பன்றி அங்கே படுத்துட்டு இருக்கு. எல்லா மிருகங்களும் பார்த்தீங்கன்னா சைலண்ட் மோட்ல இருக்குது. இங்கே பாருங்க, ஆந்தை வந்து ஒரு கூடார மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, நரி வந்து நல்லா சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கு. இதோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது தூங்குறது தான். ஏன்னா இப்போ காட்டுக்குள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வேட்டையாடி சாப்பிடணும், அதனால சுற்றிட்டு பரபரப்பாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை, சாப்பாடு போடுறதுனால அது வந்து சோம்பேறித்தனமாக அப்படியே படுத்துக்குதுங்க சாப்பிட்டு. இருந்தாலும் வந்து அதை பார்க்கும்போது நமக்கு புதுமையாக இருந்துச்சு. ஏன்னா காட்டுக்குள்ளே நம்ம தேடி போய் பார்க்க முடியாது, இந்த அரிய வகை வீர மிருகங்களாக இருக்கும். நம்ம அப்படியே பார்த்துட்டு வரும்போது உள்ள ஒரு மியூசியம்னு இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னு போட்டிருந்தாங்க. சரி பத்து ரூபா தான் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பழைய அரண்மனை மாதிரி ஒரு வீட்டில் வீடு மாதிரி இருக்கும். அந்த அரண்மனைக்குள்ளே பழங்கால சிற்பங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்கால சிற்பங்கள் வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் ஜாடிகள், அப்புறம் அந்த ஆன்டிக்யூ பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பழமை வாய்ந்த பொருட்கள்லாம் அதெல்லாம் நிறையாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் நாங்கள் அப்படியே ஓவராலாக பார்த்துட்டு மேலே மாடி மேலே போக சொன்னாங்க. அதில் டேரக்ஷன் காமிச்சிருப்பாங்க. அங்கே போய் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்குகள்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பழைய காலத்து விளக்குகள். அந்த விளக்குகள்லேயே வந்து கேரளாவில் இந்த இந்த மாதிரி விளக்குகள்லாம் மன்னராட்சி காலத்தில் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுருந்துச்சு. இது கொஞ்சம் ஒவ்வொருத்தவங்களுக்கு இந்த பழமையில விரும்புகிறவங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்கானதாக இருக்கும். பத்து ரூபா வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது, சீப்பாக இருக்கும். இது வந்து வேண்டாட்டி நம்ம தவிர்த்துட்டு நம்ம ஜூவியாக போய் பார்த்துக்கலாம். நம்ம இதை இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
உண்மையாக இது வந்து எனக்கு வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுக்கு ஒர்த்து அப்படின்னு தோணுச்சு. மறுபடியும் நம்ம போய் பார்க்கணுன்னா அது வேண்டாம் அப்படின்னு தான் தோணும். விளக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சி அமைப்பு போட்டிருந்தேன். இந்த ஓவியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓவியங்கள் வந்து அதுலேயே இங்கிலீஷில் எழுதியிருக்கும், மலையாளத்தில் எழுதியிருக்கும். இந்த ஓவியங்கள் வந்து இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைனா ஆர்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த துணிகளாலேயே வந்து வரையப்பட்ட ஓவியங்கள் அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. என்னடா பாம்பு மாதிரி இருக்குங்களா, அது சிலை தான், சிலை மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் பாட்டில் ஆர்ட், பாட்டிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் செஞ்சது எப்படி போச்சு அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே நம்ம வந்து அதை பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்க்க பார்க்க பிரமிப்பாக இருந்துச்சு. நம்ம முதல் முதல் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா இதை வந்து தவிர்க்காமல் பார்க்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பர்சன்ஸ் வந்து இதை வந்து பார்க்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த நம்ம இந்த அந்த மியூசியத்தில் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த பழங்காலத்து கட்டிடக்கலைகளையே நம்ம வந்து ரசிகர் தன்மையாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு இதாக இருந்துச்சு. ஜூவும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டபிளான ப்ரைஸு, நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. மெயினாக திருச்சூர் ஏதாவது ஒரு ஜோலியாவோ ஏதோ ஃபங்க்ஷனுக்கோ ஏதோ ஒரு பிளான் பண்ணி வர்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜூ வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒருத்தான் கேட்டால் கண்டிப்பாக ஒருத்தன் என்னை கேட்டால் நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் கொடுப்பேன். திருச்சூர் சிட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் வரும் ஜூ வந்து. சிட்டிலேயே இருக்குது, அதனால் பிரச்சனை கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பாத் டப் அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதி போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வந்து மியூசியம் விசிட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு மறுபடியும் ஜூக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்கும். ஆஸ்ட்ரிச் பாருங்க படுத்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் புள்ளிமான் இருந்துச்சு. என்னடா இது எல்லாம் ரெகுலராக பார்க்குற மாதிரியே ஒன்றா இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் திடீர்னு ஒரு பிரிட்ஜ் ஒன்று கிராஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம கடமான் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மான் இருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆள் ஹைட்டுக்கு மேலே இருக்குது, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, சரி என்னடா வேறு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மிருகத்தை காமிச்சாங்க. நம்ம இதுவரை நேரில் பார்க்காத ஒரு அனிமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிப்போபொட்டாமஸ், நீர் யானை. நீர் யானை வந்து இந்த ஜூவில் இருக்குது. ரெண்டு யானை இருக்குது. இந்த நீர் யானைகளை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ பெருசாக இருக்கா, இவ்வளோ பெருசாக இருக்கா, இப்படி இருக்கா, அப்படி இருக்கா அப்படின்னு நம்ம வந்து ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு மிருகம்னா இதுன்னு சொல்லலாம். இது பேர் ரேஷ்மி அப்புறம் பாப்பின்னு சொல்லிட்டு அதுலேயே டேட்லாம் போட்டிருக்காங்க, இது எப்போ வந்தது அப்படின்னு. இது வந்து ஒன்று குட்டி போடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையாக இது பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாகவும் அதிசயமாக இருந்துச்சு. இப்போ போட்ட மாதிரி ரொம்ப நேரம் நாங்கள் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு கடமானுக பாருங்க உள்ள சண்டை போட்டிருக்கு. அங்கே ஒரு கூட்டமே பார்த்தீங்கன்னா போட்ட தீனியை வந்து சாப்பிட்டுருக்கு. இங்கே ரெண்டு மான் தனியாக வந்து சோலோவாக சண்டை போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் புள்ளிமானு ஒரு கூட்டமாக ஒரு பக்கம் இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. ஏன்னா கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கும் போது நம்மளை அப்படி அடைச்சி வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா என்ன ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு உருவம் ஒன்று சுற்றிட்டு இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்க புலி இருக்குது, புலியெல்லாம் இங்கே இருக்கா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமாயிருச்சு. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. புலியெல்லாம் வாழ்க்கையில் இதான் முதல் முதல் பார்க்குறேங்க. நான் டிவியில் பார்த்துருக்குறேன், ஆனால் நேரில் பார்க்கும்போது அதை பார்க்கும்போது தூரத்துலேருந்து நம்ம வீடியோ எடுக்கும்போதே கைங்காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு காலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு கை நம்மளோட ரெண்டு கை சேரணும் அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. தடிமனா நீளமாக இருக்குது. ஹைட்டை விட நீளம் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. நமக்கே சாக்காயிருச்சு. அப்புறம் நம்ம நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தில் தாவ வேண்டியவங்களை கூண்டில் போட்டு அடைச்சி வச்சிருந்தாங்க.
புலி மட்டும் நம்ம பார்க்க கிடையாது, சிங்கமும் பார்த்தோம். சிங்கம் இருக்குது, அப்புறம் முதலை பாருங்க, முதலை இருக்குது, அதுக்கப்புறம் சிறுத்தை, அதுக்கப்புறம் சீட்டா, ஜாகுவார், அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் தூங்கிட்டு இருந்துச்சு, உள்ள இருந்துச்சு, வீடியோ எடுக்க சரியாக எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அப்படியே கடந்து இதெல்லாம் கடந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம உடும்பு பார்த்தோம். அப்புறம் பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாம்புகள்லாம் வந்து நிறைய வகை வகையாக இருந்துச்சு. உண்மையாக ஒர்த்தான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லாங்க.
A few moments later.
அதுக்கப்புறம் அப்போ நம்ம ரிட்டன் வந்து பீச்சுக்கு போகலான்ட்டு வந்தோம். ஜூ முடிச்சோடனே ஜூ முடிச்சோடனே பீச்சுக்கு போகிறதுல அன்பிளான்டு சைட் அப்படின்னா இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்சூர்லேயே மெயினான ஒரு இடம்னு இதுதான். இது வந்து திருச்சூரோட மெயின் சிட்டிக்கு நடுவில் இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா பூரம் ஃபெஸ்டிவல் நடக்கும் இந்த கோயில் தான். இந்த கோயில் பேர் வந்து வடக்குநாதர் கோயில் அப்படின்பாங்க, சிவன் டெம்பிள். இது வந்து அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொன்னங்காட்டி நம்ம வேற வழி இல்லாமல் இதை வந்து முன்னாடி பார்த்துட்டு அப்புறம் இது வந்து நுழைவாசல் பேக் சைடு. இதில் இந்த ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த யானைகள் இருக்கும் இந்த பூரம்ல நிப் நிப்பாட்டி வச்சுட்டு பெரிய ஃபங்க்ஷனாக கொண்டாடுவாங்க. அந்த இடத்துல நாங்கள் ஸ்பாட்டில் போய் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே கடந்து போனோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்பாட் பார்க்கணும். என்ன ஸ்பாட்னா சன்செட் ஸ்பாட்டு. நம்ம பீச்சுக்கு போய் ஆகணும்னு போனோம். பாருங்கள், பேக் வாட்டராக தெரிய வந்து நம்ம பீச் பக்கம் வந்துட்டோம். பீச் வந்து உண்மையாகவே ரொம்பவுமே நீட்டாக அருமையாக இருந்துச்சு சிநேகதீரம் பீச்சு. அங்கே வந்து நிறையா ப்ரைவேட் பீச்சு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் ஆள் நடமாட்டமே இல்லாத பீச்சுகள்லாம் நிறையா இருக்குது, அங்கேயும் போய்க்கலாம். நம்ம வந்தது வந்து நல்ல லீவ் டைமு, ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால பயங்கரமான ஒரு கூட்டம். கூட்டம் கண்டிப்பாக வந்தாகணும். ஏன்னா இந்த மாதிரி இடத்துகளுக்கெல்லாம் நம்ம கண்டிப்பாக விசிட் பண்ணி ஆகணும். எல்லா பிளேஸுமே ஒர்த்தான பிளேஸாக இருந்துச்சு, எந்த பிளேஸுமே போர் அடிக்கல. பீச்சும் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கிங் ஃபெசிலிட்டி ஆகட்டும், கடைகள் ஆகட்டும், அப்புறம் டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்க்கு முதற்கொண்டு இருக்குது. அப்புறம் நம்ம கடலில் போய் குளிக்கணும்னா குளிக்கலாம். இன்னும் அரை மணி நேரம் நமக்கு டைம் இருக்குது. நல்லா கரெக்டான டைமில் வந்துட்டோம். சன் செட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே அந்த பாறையிலெல்லாம் நடந்துட்டு அப்புறம் என்னோடய ஒய்ஃபு அப்புறம் குட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடலில் கொஞ்ச நேரம் குளித்தாங்க. நமக்கு வந்து கடல் தண்ணி வந்து ஒத்துக்காது குளிக்கிறதுக்கு பெருசாக, அதனால் நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கப்புறம் நான் அப்படியே கடலில் அப்படியே நடந்து பாருங்க, இந்த ஓரத்துல எல்லாம் அலைகள் வந்து பெருசாக இல்லை, தண்ணியும் போகல. அந்த சன் செட் ஆகிற டைமில் நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரத்தில் நல்லா ஏறிடுச்சு. என் செருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அடிச்சுட்டு போயிருச்சு. உண்மையாகவே ஒர்த்தான பிளேஸு. One Day Trip அப்படின்னா இந்த இடத்துக்கு நீங்கள் மஸ்ட் விசிட் பண்ணலாம். ஜாலியான ட்ரிப்பாக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.